Hi friends, welcome to Rajini Arumugam. இன்னைக்கு ரஜினிகாந்துங்கிற பேர் உலகத்தில் தெரியாத ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான நேம். இதை பற்றி பிரபல பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
இன்னைக்கு ரஜினிகாந்த் யாருன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கிற 24 25 ஸ்டேட்ல ரஜினிகாந்த்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணா எந்த சீஃப் மினிஸ்டர் ஃபோன் எடுப்பாங்க.
இன்னைக்கு இருக்கிற 25 ஸ்டேட்டில் ரஜினிகாந்த்னு பேரை சொன்னாலே போதும், எந்த சீஃப் மினிஸ்டரும் எந்திரிச்சு அப்படியே ஃபோன் எடுத்துருவாங்க. The most influence powerful of man Rajinikanth. Any CM, any governor, any PM office ஒரு ஃபோன் பண்ணால் போதும். இப்படி எல்லாம் இருந்து சைலண்டாக வந்து பேசாமல் ஒதுங்கி இருக்கிறாரு போயஸ் கார்டனில் டேடிஸ் தலைவர், அதான் ரஜினிகாந்த்.
Any governor, any chief minister, PMO office, at one call you can reach out. எல்லாம் இருந்து சைலண்டா உட்காந்துருக்காருல்ல போயஸ் கார்டன்ல, அதுதான் இருக்கு.
தலைவருடைய வந்து பெயர் வந்து இந்தியாவின் அடையாளம். ரஜினிகாந்தின் படத்தை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக வெளிநாட்டினர் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கிட்ட வரலாறு எல்லாம் வந்து ரஜினிக்கு மட்டுமே. இப்படி தலைவரோட பவர் இது தெரியாமல் வந்து இன்னைக்கு இருக்கிற தற்குறிங்க பால்வாடி பசங்கள்லாம் வந்து ரஜினியை பேச வந்துட்டாங்க. ரஜினி ரஜினி தான், தலைவர் தலைவர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.